முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. தஞ்சை பெருவுடையார் கோயில், தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜேஸ்வரம் பிரகதீஸ்வரர் கோயில் என்றெல்லாம் அறியப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள சோழ நாட்டு காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தலம். இத்தலத்திற்கு அருணகிரியார் அவருடைய 3 திருப்புகழ் பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றுள் அஞ்சன வேல்விழி எனும் பாடலையும் பொருளையும் கேட்டு தாயுமானவ சுவாமிகளின் பாடல் ஒன்றின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.
அஞ்சன வேல்விழி மடமாதர் மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ. அஞ்சன வேல்விழி மடமாதர் மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ. விஞ்சுருமா உனது அடிசேர பிம்பமதாயருள் அருளாதோ. விஞ்சுருமா உனது அடிசேர பிம்பமதாயருள் அருளாதோ. நஞ்சமுதாய் உண்ணும் அரணார்த்தம் அரணார்த்தம் நன்குமர உமை அருள்பாலா. நஞ்சமுதாய் உண்ணும் அரணார்த்தம் அரணார்த்தம் நன்குமர உமை அருள்பாலா. தஞ்சனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. தஞ்சனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. விஞ்சுருமா உனது அடிசேர பிம்பமதாயருள் அருளாதோ. தஞ்சனவாம் அடியவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. தஞ்சையில் மேவிய பெருமாளே.
அஞ்சன வேல்விழி மடமாதர், மை பூசிய வேலன்ன கண்களை உடைய அழகிய மாதர்களாம், அங்கு அவர் மாயையில் அலைவேனோ. அவரிடத்திலே மாயை மயக்கத்திலே நான் அலைச்சல் உருவேனா?
விஞ்சுருமா உனது அடி சேர, விஞ்சுருமா விஞ்சுருமாறு நான் மேம்பட்டு விளங்கவும் உனது திருவடியை சேரவும் விம்பமதாய் அருள் அருளாதோ, ஒளி வகையிலே உனது திருவருள் எனக்கு அருளாதோ. நஞ்சு அமுதா உணும் அரணார்த்தம், விஷத்தை அமுதாக உண்ட சிவபெருமானுடைய நன்குமரா உமை அருள்பாலா, நல்ல குமரனே உமையருளிய குழந்தையே, தஞ்சனவாம் அடியவர் வாழ, சரண் நீயே எனக் கொண்டுள்ள அடியவர்கள் வாழ, தஞ்சையில் மேவிய பெருமாளே, தஞ்சாவூரிலே விற்றிருக்கும் பெருமாளே, ஒளி வகையிலே உனது திருவருள் எனக்கு அருளாதோ. தஞ்சை தஞ்சாவூர் என வழங்கப்படும் தஞ்சை மாநகரில் ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயில் உள் தென்மேற்கில் தனிக்கோயிலில் ஆறுமுகப்பெருமான் 12 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து கிழக்கு நோக்கி இருபுறமும் வள்ளி தேவசேனை சமேதராக எழுந்தருளியிருக்கிறார். முருகன் திருக்கோயில் ஒரு அற்புதமான கலைக்கூடம்.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. தாயுமானவ சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல். அண்டபகிரண்டமும் மாயாவிகாரமே அம்மாயை இல்லாமையே யாமெனவும் அறிவும் உண்டப்பாலும் அறிகின்ற அறிவினை அறிந்து பார்க்கில் என் திசை விளக்கும் ஒரு தெய்வ அருளல்லாமல் இல்லை எனும் நினைவுண்டிங்கு யான் எனது அருந்துரிய நிறைவாகி நிற்பதே இன்பமெனும் அன்பும் உண்டு. கண்டன எலாமல்ல என்று கண்டனை செய்து கருவி கரணங்கள் ஓய கண்மூடி ஒரு கணம் இருக்கை என்றால் பார்த்த கர்மங்கள் போராடுவேன். பண்டை உலகர்மமே கர்த்தா எனும் பெயர் பட்சம் நான் இச்சிப்பேனோம். பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே பரிபூரணானந்தமே. அண்ட பகிரண்டமும் பிரபஞ்சத்தின் தொகைக்கு அண்டம் என்று பெயர். நமக்கு தெரிவது சூரியன், அதை சுற்றி பல கிரகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு சூரிய மண்டலம். இது போல எத்தனையோ மண்டலங்கள் இருக்கின்றன. தொலைவில் எண்ணற்ற நட்சத்திரங்களாக அவை தெரிகின்றன. எத்தனை உள்ளன என்று சொல்ல முடியாது. நமக்கு எட்டுகின்ற பகுதிகளை அண்டம் எனலாம். அண்டம் என்றால் என்ன என்று ஒருவர் கேட்கிறார். நாம் எங்கு இருக்கிறோம்? தமிழ்நாட்டில். தமிழ்நாடு எங்கு இருக்கிறது? இந்தியாவில். இந்தியா எங்கு இருக்கிறது? ஆசியாவில். ஆசியா எங்கு இருக்கிறது? பூமியில். பூமி எங்கு இருக்கிறது? சூரிய குடும்பத்தில். சூரிய குடும்பம் எங்கு இருக்கிறது? பால்வழி அண்டத்தில். பால்வழி அண்டம் எங்கு இருக்கிறது? பேரண்டத்தில். எனவே பேரண்டம், யூனிவர்ஸ் என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது என்று கூறலாம். பேரண்டத்தின் ஒரு பகுதியை அண்டம், கேலக்சி. முழுமையாக பார்த்தால் நாம் அனைவருமே இப்பேரண்டத்தின் ஒரு மிகச் சிறிய பகுதி. இந்த உடல் ஒரு அண்டம்தான். இதனுள் அனைத்தும் அடங்கி இருக்கிறது. அதனை அறியாதவர் பகிரண்டம் என்று வெளி உலகத்திலே எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அண்டபகிரண்டம் என்பதை தாயுமான சுவாமிகளே அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தமான பரமே என்று பாடியிருக்கிறார். தண்டையணி வெண்டையும் எனும் திருப்புகழிலே புண்டரிய ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ மெங்களம் கொண்ட போது என பாடியிருக்கிறார். மயில் விருத்தத்தில் ஆதி நெடு மூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடும் சிறகினால் அணையும் தனது பேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாப மயிலாம் என்றும் பாடியிருக்கிறார். அண்ட பகிரண்டமும் அண்ட பகிரண்டங்களும் மாயா விகாரமே, மாயா விகாரத்தின் வடிவேயாகும். அம்மாயை, அந்த மாயை என்னும் பொருளானது இல்லாமையே ஆம் எனவும் பொய்யே ஆகும் என்றும் அறிவும் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. அப்பாலும் அதற்கு மேலும் அறிகின்ற உணர்கின்ற அறிவினை உணர்ச்சியை அறிந்து பார்க்கின் உணர்ந்து பார்க்கும் இடத்து எண் திசை விளக்கும் அஷ்டதிசைகளையும் விளங்கச் செய்கின்ற ஒரு தெய்வ அருள் அல்லாமல், ஒரு கடவுளின் கிருபை இல்லாமல் இல்லை என்னும் இல்லை என்கின்ற நினைவும் உண்டு, நினைப்பும் இருக்கிறது. இங்கு இப்படியே யான் எனது அற, யான் எனும் அகங்காரமும் எனது என்னும் மமகாரம் இல்லாமல் நீங்கும்படி துரியம் நிறைவாகி நிற்பதே, துரிய பதத்திலே நிறைந்து நிற்பதே இன்பம் என்னும் அன்பும் உண்டு, சுகம் என்கின்ற விருப்பமும் உண்டு. கண்டனையெல்லாம் பார்க்கப்பட்டன யாவும் அல்ல என்று, உண்மை பொருள் அல்ல என்று கண்டனை செய்து கண்டித்து கருவி கரணங்களோய கருவிகளும் கரணங்களும் அடங்கும்படி ஒரு கணம் ஒரு க்ஷண காலம் கண்மூடி இருக்க என்றால், கண் இதழ்களை மூடிக்கொண்டு நிஷ்டையிலே இருப்போம் என்றால் பாழ்ந்த கர்மங்கள் போராடுதே, பாழான கர்மங்கள் போராடுகின்றனவே. அவை யாவை எனின் பண்டை உள்ள கர்மமே, பூர்வமே அமைந்துள்ளனாகிய கர்மமே. கர்த்தாவெனும் பெயர் பட்சம், கர்த்தா என்கின்ற பெயரினது பட்சமாக நான் இச்சிப்பேனோ, நான் விரும்புவேனோ பார்க்குமிடம். அண்டம் என்பது துருவ சக்கரத்துக்கு உட்பட்டது, பகிரண்டம் வெளியண்டம், அது துருவ சக்கரத்துக்கு வெளிப்பட்டது. துரியம் என்றால் ஜீவன் முக்தருக்கு உரிய பதம். கண்டனையெல்லாம் அல்ல என்று கண்டனை செய்தலாவது நேதி வாக்கியத்தால் களைதல். அடுத்த பதிவிலே தொடர்வோம். தாயுமானவ சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.